நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்குறிஞ்சி.com வழங்கும் மருத்துவம்.
இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் உடல் எடை குறையிறதுக்கான எளிய உணவு முறைகளை பற்றி சொல்ல போகிறேன். டெய்லி வந்து 2 தக்காளி எடுத்துட்டு அதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கனாலும் சரி, அல்லது ஜூஸாக எடுத்து சாப்பிட்டீங்கனாலும் சரி, அது வந்து உங்களோட உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஏன்னா தக்காளி வந்து உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கக்கூடிய சக்தி உடையது. அதே மாதிரி வாழைத்தண்டு ஜூஸ், அருகம்புல் ஜூஸ், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கனாலும் கண்டிப்பாக உங்கள் உடல் எடை வந்து கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி காலையில் சாயந்தரத்தில் 2 நேரமே பால் டீ சாப்பிடாதீங்க, க்ரீன் டீ சாப்பிடுங்க. க்ரீன் டீ வந்து உடம்புல இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மையுடையது. இதுவும் கூட உங்கள் உடல் எடையை குறைக்கும். டெய்லி நீங்கள் மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா லெமன் ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ் ரெண்டில் ஏதாவது ஒரு ஜூஸை சாப்பிடுங்க. இந்த பழங்களில் வந்து சிட்ரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இந்த சிட்ரிக் ஆசிட் வந்து உடல் எடையை குறைக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கொழுப்பு சத்து அதிகமுள்ள மட்டன், சிக்கன், பொரித்த உணவுகள் அதை சாப்பிட்டுட்டு நீங்கள் 2 டம்ளர் வெதுவெதுப்பான தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்டதுல உள்ள கொழுப்பு சத்து உங்கள் உடம்புல தங்காது, அது உடனே கரைஞ்சிடும். இதுவும் கூட உங்கள் உடல் எடை குறைக்க மிகவும் உதவும். உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் மாற்றினா பத்தாது, கண்டிப்பாக நீங்கள் டெய்லியும் அரை மணி நேரம் வாக்கிங் போகணும். அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் உடல் எடை குறைஞ்சி ரொம்ப ஸ்லிம்மாக அழகாக ஆயிடுவீங்க. இதை நீங்கள் தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.